இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
சிம்ம லக்னம் சிம்மம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இரண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன். எனவே புதன் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இரண்டாம் இடத்திலோ ஐந்தாம் இடத்திலோ எட்டாம் இடத்தில் அல்லது 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலோ அமர்ந்து கொண்டிருந்தால் உங்களுக்கு புதனின் புத்தியோ அல்லது தசாவோ நடைபெறக்கூடிய காலகட்டங்களில் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான பணவரவுகள் கண்டிப்பாக உண்டு. சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இரண்டாம் இடத்திலேயே தன்னுடைய சொந்த வீட்டிலேயே ஆட்சி பலமும் ஆட்சி உச்சமும் பெற்றிருந்தாரென்றால் மிக சிறப்பான பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமையும். பணவரவு மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல பல முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்ப்பார். இந்த மாதிரியான அமைப்பும் உங்களுக்கு பிரம்மாண்டமான அபரிவிதமான பணவரவுகளை குறிக்கக்கூடிய அமைப்பாகும். இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானத்தை பார்த்தாலும் பணவரவுகளை அதீதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாக அமையும். இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்திற்குள் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்றால் அதுவும் உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய அளவிலான உச்சநிலைக்கு செல்ல முடியும். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். சிம்மம் லக்னம் சிம்மம் ராசியில் பிறந்தவர்களுக்கு ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய தோஷமற்றவராக இருக்கக்கூடிய பகை கிரகங்களே இல்லாத கிரகமாக இருக்கக்கூடிய குரு. குரு உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியாக இருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதியாகவும் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம் என்பது அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம், உங்களுடைய மூத்தவர்களுடைய ஸ்தானம். எனவே சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தை சேர்ந்த மூத்தவர்களுடைய உழைப்புகளும் புண்ணியங்களும் மிச்சமிருந்தால் ஐந்தாம் இடம் பலமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவின் திசையோ அல்லது புத்தியோ நடந்தேற்கூடிய காலகட்டங்களில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே பணவரவு என்பது மிகப்பெரிய அளவில் இருக்கும்.
சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி குரு இரண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அல்லது ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பலத்துடன் இருப்பது அல்லது எட்டாம் இடத்தில் இருப்பது, இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திற்குள் இருப்பது போன்ற அமைப்புகள் உங்களுக்கு பணவரவுகளை பிரமாண்டமாக மிகப்பெரிய அளவில் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான அமைப்புகள் ஆகும். சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு பஞ்சமாதிபதியாக இருக்கக்கூடிய குரு இரண்டாம் இடம் ஐந்தாம் இடம் எட்டாம் இடம் 11ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டு குருவின் தசை அல்லது புத்தி உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கும் பட்சத்தில் சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தை சேர்ந்த உங்களுக்கு உறுதியாக கண்டிப்பாக பணவரவு என்பது அபரிவிதமாக இருக்கும். பணவரவு அதிகரித்து நீங்கள் பணக்காரர்களாக செல்வந்தர்களாக மாறுவதற்கான நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கும். சிம்மம் ராசி சிம்மம் லக்னக்காரர்களுக்கு ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தின் அதிபதியாகவும் குரு இருக்கிறார் என்பதால் இந்த குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் ஐந்தாம் இடம் எட்டாம் இடம் 11ஆம் இடம் போன்ற இடங்களில் சம்பந்தப்படும் போது உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வு நிலைக்கு செல்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து உங்களை தானாக தேடி வரும். தற்போது சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு கோச்சாரத்தில் குரு ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் யார் யாருக்கெல்லாம் குருவின் புத்தியோ அல்லது திசையோ நடைபெறுகிறதோ அவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் பிரம்மாண்டமான அபரிவிதமான பணவரவுகள் நிறைந்து கிடைக்கும் என்று உறுதியாக சொல்ல முடியும். குரு புத்தியோ குரு தசையோ நடைபெறாவிட்டாலும் பணவரவுகள் உண்டு. என்றாலும் குரு தசையோ குரு புத்தியோ நடைபெற்றால் அதைவிட பன்மடங்கு அதிக அளவிலான பணவரவுகளை கண்டிப்பாக நீங்கள் காண முடியும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. சிம்மம் லக்னம் சிம்மம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு ராசிக்கு 11ஆம் இடத்தின் அதிபதி யாரென்று பார்க்கும்போது ராசிக்கு இரண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான்தான். இந்த புதன் உங்களுடைய ராசிக்கு 2, 5, 8, 11 போன்ற இடங்களில் பயணித்துக் கொண்டிருக்கிறாரென்றால் அதீதமான அபரிவிதமான பணவரவுகள் உங்களுக்கு ஏற்பட்டு பணப்புழக்கங்கள் சரளமாகி பொருளாதார நிலை உயரும். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் பணவரவுகளை குறிக்கக்கூடிய மிக முக்கியமான கிரக அமைப்புகள் எவை என்று பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம், ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம், எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம், 11ஆம் இடமான லாபஸ்தானமாகும். ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானம் உங்களுடைய ஜாதகத்தில் பலமாக இருந்தால் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டகரமான பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், நீங்கள் போடக்கூடிய திட்டங்கள், நீங்கள் மனதில் நினைக்கக்கூடிய ஆசைகள் இவைகள் அனைத்திலும் வெற்றிகள் கிடைப்பது மட்டுமில்லாமல் அபரிவிதமான மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பணவரவுகள் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய பழைய சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில், அதாவது உங்களுடைய முன்னோர்கள் உங்களுக்கு சேர்த்து வைத்த சொத்துக்களில் இருந்து கண்டிப்பாகவே பண லாபம் என்பது நிறைந்து கிடைக்கும். சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தை சேர்ந்தவர்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் எட்டாம் இடம் பலமாக இருக்கின்றது என்றால் நீங்கள் உழைக்காமலேயே, அதாவது உங்களுடைய கஷ்டங்களை உழைப்புகளை போடாமலேயே உங்களுக்கு பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக அமைகிறது.
ஆக சிம்மம் ராசி சிம்மம் லக்னக்காரர்களான உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் 8ஆம் இடம் பலம் உள்ளதாக இருந்தாலும் உங்களுக்கு எதிர்பாராத பெருங்கொண்ட பணவரவு உண்டு. வெகு தூரத்திற்கு சென்று, அதாவது வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று அபரிவிதமான பணவரவுகளை பெறக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நல்லபல அதிர்ஷ்டங்களும் சிறப்பு வாய்ந்த யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு புதனும் குருவும் எந்த விதத்திலாவது பார்வை சேர்க்கை இருந்தால் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பண தன யோகத்தை அள்ளி கொடுத்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உச்சநிலையை அடையும் என்று உறுதியாக சொல்ல முடியும். சிம்மம் ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் அதிபதியாகவும் புதன் இருக்கிறார். அதே நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தின் அதிபதியாகவும் புதன் இருக்கிறார். அதேபோன்று உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியான உங்களுக்கு பஞ்சமாதிபதியாகவும் 8ஆம் இடத்தின் அதிபதியான அஷ்டமாதிபதியாகவும் குரு இருக்கிறார். இந்த புதன் மற்றும் குரு உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடம் போன்ற இடங்களில் இணைந்து இருப்பது, இல்லையேல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு பார்வை பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பது போன்ற அமைப்பு மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான கிரக அமைப்பாக அமைகிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய முக்கியமான ஸ்தானங்கள் என்று பார்க்கின்றபோது, அதாவது பணபல ஸ்தானங்கள் எவைகள் என்று பார்க்கும்போது சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடம், ராசிக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானம் மற்றும் ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 2, 5, 8, 11 போன்ற ஸ்தானங்கள் பணபல ஸ்தானங்களாகும். உங்களுடைய ராசிக்கு லக்னத்திற்கு 2ஆம் இடமான தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அதேபோன்று ராசிக்கு லக்னத்திற்கு 5ஆம் இடமான அதிர்ஷ்டங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானமான பஞ்சமஸ்தானம் பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்தானம். மேலும் 5ஆம் இடம் என்பது புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம், பூர்வீகஸ்தானம். முக்கியமாக 5ஆம் இடம் என்பது அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானமாகும். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடம் வில்லங்கம், குறுக்கீடு போன்ற பிரச்சனைகள் என்றாலும் உங்களுக்கு எதிர்பாராத யோகங்களை, திடீர் அதிர்ஷ்டங்களை, குருட்டு அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய இடம் 8ஆம் இடம்தான். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களுக்கு, சிரமங்கள், சிக்கல்களுக்கு தீர்வுகளை சொல்லக்கூடிய ஸ்தானம் 11ஆம் இடமான லாபஸ்தானம். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானம் என்பது அதிகப்படியான பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அருமையான ஸ்தானமாகும். எனவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமும் 5ஆம் இடமும் 8ஆம் இடமும் 11ஆம் இடமும் பலமாக இருந்தால் அந்த இடங்களில் உங்களுடைய லக்னாதிபதியோ ராசியாதிபதியோ சேர்க்கையோ பார்வையோ இருந்தால் அந்த தருணங்களில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் பணக்காரர்களாக செல்வந்தர்களாக இருப்பீர்கள்.
சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு புதனும் குருவும் சேர்ந்து ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்தால் மிகப்பெரிய அளவிலான பண தன யோகத்தால் பணவரவுகள் நிறைந்து கிடைத்து செல்வந்தர்களாக பணக்காரர்களாக நீங்கள் உறுதியாக மாற முடியும். இரண்டாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் அல்லது 11ஆம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய நிலை அல்லது எட்டாம் அதிபதியும் 11ஆம் இடத்தின் அதிபதியும் சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய கிரக அமைப்பு என்பது உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்களையும் குருட்டு அதிர்ஷ்டங்களையும் லாட்டரி ரேஸ் போன்ற விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான பணம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோகங்களும் கண்டிப்பாக இனிதாக நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு குரு புதன் சேர்ந்திருந்தாலோ அல்லது அவர்களுடைய பார்வை சேர்க்கை இருந்தாலோ மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளுக்கான அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் அவர்களுடைய தசா புத்திகள் நடக்கக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் பன்மடங்கு அதிக அளவில் அளவில்லாத எண்ணற்ற அளவில் பணவரவுகளை வாரி வழங்கும். இன்னும் சொல்லப்போனால் கோச்சாரத்தில் இவர்களுடைய சஞ்சார அமைப்பு பலமாக இருந்தால் இன்னும் கூடுதல் பணவரவுகள் கிடைத்து நீங்கள் பணக்காரர்களாக செல்வந்தர்களாக கண்டிப்பாக மாற முடியும். காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாவது ராசியாக வரக்கூடியது சிம்மம் ராசி. இந்த சிம்மம் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் முதன்மையான கிரகமான ராஜகிரகமான சூரியன். சிம்மம் ராசிக்குள் மகம் நட்சத்திரம் 4 பாதங்களும் பூரம் நட்சத்திரம் 4 பாதங்களும் உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் இந்த ராசிக்கு உள்ளடங்கும். சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் தலைமை யோகத்தை அதிக அளவில் கொண்டவர்களாக இருப்பீர்கள். எந்த ஒரு பணிகளிலும் முன்னிலை வகிக்கக்கூடியவர்கள். அதிகமாக கோபப்படக்கூடியவர்கள் என்றாலும் அதிவிரைவாக செயல்படக்கூடியவர்கள். நாட்டின் மீது பற்று அதிக அளவில் உள்ளவர்கள். தன்மானம் உடையவர்கள். மற்றவர்களுக்கு தேடி போய் உதவி செய்யக்கூடியவர்கள். எந்த பணியை கையில் எடுத்தாலும் அதை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய திறம்படைத்தவர்கள். சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் தங்களுடைய பாதையிலேயே மற்றவர்களை மிகச் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.